நமது ஐயப்பனுக்கு பஜனை பாடல்கள் மிகவும் பிடிக்கும். அதுவும் பக்தி பரவசத்தோடு எல்லா சாமிகளும் ஆர்வத்தோடு இருக்கின்றீர்கள். இப்பொழுது இந்த ஆலயத்தில் அருள்தரும் ஐயப்பனை அலங்காரம் செய்து சென்னையிலிருந்து இதற்காக இவர் ஏற்கனவே இந்த கோயிலில் தான் முத முத ஐயப்பன் கோயிலில் நம்ம கோயிலில் தான் வந்து பணி செஞ்சார். அதுக்கு பின்னாடி ஐயப்பன் அருளால் மென்மேலும் வளர்ந்து இப்போ பெரிய கோயிலில் பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அங்கேயும் ஐயப்பனுக்கு செஞ்சுக்கிட்டு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த ஐயப்பன் வெங்கடேஷ் சுவாமி அவர்கள், அவர் வந்து எம்ஏ சான்ஸ்கிரிட் படித்தவர். அதில் முனைவர் பட்டம் பெறுவதற்காக முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த அலங்காரத்துக்காக சென்னையிலிருந்து நேற்று கிளம்பி இங்கே வந்திருக்கிறார். அவர் முதன் முதலில் எனக்கு அறிமுகமாவது அவர் பாடிய ஒரு பாடலை வைத்து அந்த சபரிமலையில் அவரை பயன்படுத்தி கொண்டு யாரோ என்று நான் பெண் குரல் என்று நினைத்து பேசிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது அந்த சாமியினிடம் வந்து கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்தினார். அந்த சமயத்திலேயே மறுவாரம் வரும்போது அவரை கையோடு இங்கு அழைத்து வந்து இந்த ஐயப்பனுக்கு ஆலயத்தில் பணியமர்த்தினோம். அவர் இப்பொழுது அந்த இனிமையான பாடலை இன்றும் பாட இருக்கின்றார். சாமி சரணம்.
ஹரி ஓம் சுவாமி,
சரணமையப்பா.
ஹரி ஓம் சுவாமி, ஹரி ஓம் சுவாமி.
சரணமையப்பா.
நாதா உன் சன்னதி வந்தவுடன் எந்த நாய்த்தும் மெய்ஞானம் பிறந்ததையா, என் தலைமேல் உன் திருவடி பட்டவுடன் பாவங்கள் மறைந்ததையா. சதுர்வேதங்கள் போற்றிடும் உத்தமனே, சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வாழும் சத்தியனே, உன்னை நாவார அழைத்து நான் பாடி சுமந்து வரும் கட்டோடு என் சுமைகள் தீர வேண்டுமையா. இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா. இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கம் இல்லையா இறைவா உன் சோதனைக்கோர் அளவும் இல்லையா. அழுதையிலே குளித்து வந்தேன் அறியவில்லையா அருகே ஒரு கல்லெடுத்தே வைக்கவில்லையா. கரிமலையை சுற்றி வந்தேன் கவனமில்லையா கரிமலையை சுற்றி வந்தேன் கவனமில்லையா அந்த கருடன் என்னை கண்டதாக சொல்லவில்லையா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. பம்பையிலே குளித்து வந்தேன் பார்க்கவில்லையா பம்பா நதி போஜனம் நீ அருந்தவில்லையா. பம்பையிலே குளித்து வந்தேன் பார்க்கவில்லையா பம்பா நதி போஜனம் நீ அருந்தவில்லையா. பம்பையிலே விளக்கெடுத்தேன் கவனமில்லையா பம்பையிலே விளக்கெடுத்தேன் கவனமில்லையா. பகவானே உனக்கு கூட சாட்சி தேவையா என் பகவானே உனக்கு கூட சாட்சி தேவையா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பதினெட்டு படிகள் ஏறி வரவும் இல்லையா படித்தேங்காய் உடைத்த சத்தம் கேட்கவில்லையா. பதினெட்டு படிகள் ஏறி வரவும் இல்லையா படித்தேங்காய் உடைத்த சத்தம் கேட்கவில்லையா. கொடி மரத்தை சுற்றி வந்தேன் காணவில்லையா கொடிமரத்தை சுற்றி வந்தேன் காணவில்லையா? அங்கே கூடி நின்ற ஐயப்பன்மாரை கேட்டு பாரையா, அங்கே கூடி நின்ற சாமிமாரை கேட்டு பாரையா. சரணம் ஐயப்பா,
சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
சரணம் ஐயப்பா. நெய் அபிஷேகம் செய்தேன் நினைவும் இல்லையா? மெய்யுருக பாடியதும் கேட்கவில்லையா? நெய் அபிஷேகம் செய்தேன் நினைவும் இல்லையா? மெய்யுருக பாடியதும் கேட்கவில்லையா? ஐயாவும் சரணம் என்றே கதறவில்லையா? ஐயாவும் சரணம் என்றே கதறவில்லையா? நீ அகிலமெல்லாம் காத்தருளும் ஜோதி இல்லையா? நீ அகிலமெல்லாம் காத்தருளும் ஜோதி இல்லையா? சரணம் ஐயப்பா,
ஐயப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
ஹரி ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சாமி இந்த பாட்டை வச்சு தான் அந்த சபரிமலையிலிருந்து நம்ம ஆலயத்துக்கு வந்து பணி புரிஞ்சார். அவருக்கு நம்ம அருளர் ஐயப்பன் மென்மேலும் வளர்ச்சியை தருவா தர அந்த எல்லாம் வல்ல அருளர் ஐயப்பனை வேண்டிக் கொள்கின்றோம். ஓம் சாமியே.